உலகெங்கும் Kalaignar தொலைக்காட்சியை கண்டுகளித்து வருகிற நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உழைப்பாளர் தின வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்தியாவினுடைய சுதந்திரம் காந்தி அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார் அப்படிங்கிறத பேசுனீங்க. அவ்வளவு பேரையும் ஒரு தலைமையின் கீழ் கொண்டு வராரு. அவர் தன்னுடைய கொள்கையை தான் எல்லாரையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஃபாலோ பண்ண வைக்கிறாரு. நான் ஒரு திரைப்படத்தினுடைய கதையை உங்களுக்கு இந்த ஒரு சில வினாடிகள் சில நிமிடங்களை சொல்ல விரும்புகிறேன். அது மாஞ்சி என்ற திரைப்படம் சமீபத்தில் வந்தது. அது கற்பனை கதை அல்ல, வாழ்ந்த ஒரு மனிதனுடைய கதை. பீகார் மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் மலை அடிவாரத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுடைய காதல் மனைவி, ஒரு குழந்தை, சின்ன குழந்தை. ரெண்டாவது பிரசவத்தின் போது, ரெண்டாவது அந்த குழந்தை வந்து வயிற்றில் இருக்கிற போது, அந்த மலை ஏறுகிற போது அந்த மனைவி கால் தவறி சறுக்கி கீழே விழுறா. மண்டையில அடிபடுது, ரத்தம் வழிய வழிய அந்த மனைவியை தோளில் தூக்கி கொண்டு 55 கிலோமீட்டர் தாண்டி தான் நகரத்தில் மருத்துவமனை இருக்கு. அதை தூக்கிட்டு போற வழியிலே அந்த பெண் செத்துடுறா. அதற்கு முன்னாடியிலிருந்தே அந்த கிராமத்தில் போராடுறாங்க, எங்களுக்கு மருத்துவமனை வேணும், சாலை வசதி வேணும் அப்படின்னு. எப்படி போராடுறாங்க அவங்கெல்லாம்? உண்ணாவிரதம் இருப்பாங்க. இது எல்லாமே கூட்டு முயற்சி. அந்த மனைவி இறந்ததற்கு பிறகு அந்த மனிதன் யாரோடும் பேசவே இல்லை. அந்த மலைக்கு முன்னால் நின்று போய் ஒரு வாட்டி பேசுறான். மலையை நீ வேணாலும் எவ்வளவு உயரமாக இருக்கலாம், எவ்வளவு உறுதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் உன்னை துளைத்து மறுபக்கம் இருக்கிற அந்த நகரத்தை நான் அடைவேன், 5 கிலோமீட்டர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உளியையும் ஒரு சுத்தியிலையும் எடுத்துக்கொண்டு உடைக்க ஆரம்பிக்கிறான். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் இவனை பைத்தியக்காரன்னு சொல்றாங்க. ஆனால் 22 ஆண்டுகள் கிடைக்கிற சோற்றையும் தண்ணீரையும் குடித்து அந்த மலையை வந்து உடைத்து ஒரு பெரிய பாதை போட்டு ஒரு ரயில் போகிற குகையை போல மலை பாதை ஒன்று அமைத்து மறுபுறம் இருக்கிற நகரத்தை வந்து பாதை சமைக்கிறான். அப்ப வந்து ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து கை தட்டுறாங்க, அவனை வந்து வணங்குறாங்க. ஆகவே ஒரு மனிதன் நினைத்தால் அவனுடைய லட்சியத்தை அடைய முடியும் என்பதற்கு இந்த, அதாவது லட்சியத்தை மட்டும் இல்லை, அது ஊருக்கே பயன்படக்கூடிய ஒரு மாபெரும் செயலை செய்ய முடியும் என்பதற்கு இந்த மாஞ்சி என்பவன் ஒரு உதாரணம். காதலுக்காக ஒருத்தன் கூட்டணி வச்சான். மின்சார கனவு படம் பார்த்திருப்பீங்க. அப்ப கூட்டணி வச்ச போது என்ன ஆயிடுச்சு? தூது போனவன் காதலிச்சுட்டான். ஆளாளுக்கு வந்து
வேற எதுக்கு வேணாலும் கூட்டணி போடலாம் சாரதி, காதலுக்கு மட்டும் கூட்டணி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மின்சார கனவு படம் தான் எடுத்துக்காட்டு. அவ்வளவு கஷ்டப்பட்டு அரவிந்த் சாமி அந்த அவளை லவ் பண்ணிட்டு தூது விடுவார்.
ஆமா
யார? பிரபுதேவாவை.
ஆமா.
அங்கே போய் என்ன ஆகி போயிரும், வெண்ணிலவே அப்படி பறந்து பறந்து பக்கத்தில் வருவார், அப்புறம் அப்படி போவார். அப்புறம் கடைசியில் உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு அரவிந்த் சாமி விஷத்தை ஊத்திர வேண்டியது. அவ்வளவுதான்.
கூட்டணி அதில் மட்டும் போட்டோம்னா விளங்காது.
நான் ஒரே ஒரு திருக்குறளை கூறி இந்த உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நிலைமக்கள் சால உடைத்திடினும் தானை தலைமக்கள் இல் வழி இல் என்பது அந்த திருக்குறள். அதாவது படையிலே வந்து ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் இருக்கலாம், ஒரு தலைவன் இல்லாவிட்டால் அந்த படை அத்தனையும் தேவையில்லாதது, அந்த படையினால் எந்த பயனும் இல்லை என்பதை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். நான் சமீபத்தில் தான் கன்னியாகுமரியிலே போய் வள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் சிலையும் பார்த்து வந்தேன். ஆகவே அந்த வள்ளுவருடைய வழியில் நின்று நீங்களும் தீர்ப்பு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.